பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி முப்பத்தி ஐந்து. இட்லி, தோசை, இடியாப்பம், பீஸா. தமிழ்நாட்டு உணவோட சிறப்பே நம்மளோட இட்லி தான். நம்மளால் எளிதாக தயாரிக்கப்படுற இட்லியை மற்ற பகுதியினர் சமைப்பதற்கு படுகின்ற கஷ்டம் நமக்கு சிரிப்பை வரவழைக்கும். மிருதுவான இட்லியை உண்டாக்குறது மிகவும் சிரமம். கல் மாதிரி இட்லிகளை காலில் போட்டுக்கிட்டு காயம் பட்டவர்களும் உண்டு. அதிகம் சாப்பிட்ற போட்டியில் இட்லியே பதார்த்தமாக இருக்கும். ஏன்னா கணக்கு வச்சுக்கிறது எளிது. அரிசியும் உளுந்தும் கலந்துற விதத்தை பொறுத்து இட்லி மல்லிகைப்பூ போல் மென்மையாக இருக்கிறதா இல்லை கருங்கல்ல போல் கடினமாக இருக்கிறதான்றது அமையும். சாப்பிட்ட விட எளிதில் ஜீரணமாகிற தன்மை இட்லிக்கு இருக்குது. இட்லி எங்கு தோன்றியது என்பதும் ஒரு பிடிபடாத விஷயமா இருக்குது. இட்டு அவி என்பது தான் இட்லியானதுன்னுவாங்க. இட்டு அலி என்பது தான் இட்லியாக மருவியதுன்னு சொல்லுவாங்க. ஜோடியாக பரிமாறப்படுகிற உணவு இட்லி மட்டும்தான். கன்னட இலக்கியத்தில் சிவகோட்டேச்சாரியான்றவர் இட்லியை பற்றி கிபி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே குறிப்பிடுறாரு. ஆனால் அப்போ அது உளுந்த வச்சு மட்டும் தயாரிக்கப்பட்டது. உளுந்த மோரில் ஊற வச்சு நல்லா அரைச்சு புளிக்க வச்சு இட்லி தயாரிப்பாங்க. கன்னட அரசர் மூன்றாம் சோமேஸ்வரா தான் தயாரித்த கலைக்களஞ்சியத்தில் இட்லியை பற்றி குறிப்பிடுறாரு. பதினேழாம் நூற்றாண்டில் தான் அரிசியை கலந்தால் அது எளிதில் மாவை புளிக்க வைக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் ஆவியில் வேக வைக்கிற பழக்கம் கிபி எழுநூறு வரை இந்தியாவுக்கு தெரியாது. இந்தோனேஷியாவிலிருந்து இந்த உத்தி இறக்குமதியானது. இட்லியை குஜராத்தியர்களும் தங்கள் உணவுன்னு சொந்தம் கொண்டாடுறாங்க. குஜராத்தில் உள்ள இட்டாட்டான்ற தோக்லா உளுந்தையும் அரிசியும் கொண்டு தயாரிக்கப்படுற ஒரு உணவு வகை. இரவு முழுதும் புளிக்க வச்சு அடுத்த நாள் ஆவியின் மூலமாக தயாரிக்கப்படுது இந்த உணவு. இந்த உணவு வகை சௌராஷ்டிராவை சார்ந்தவங்க மகாராஷ்டிரத்தின் வழியாக தெற்கு பகுதியில் பரவியப்போ இட்லி என்கிற பெயருடன் பிரபலமானதுன்னு சொல்கிறாங்க. இட்லியே இந்தோனேஷியாவிலேருந்து தான் இந்தியாவுக்கு வந்ததுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இட்லியில் ஏகப்பட்ட வெரைட்டி உண்டு. ரவா இட்லி, காஞ்சிபுரம் இட்லி, ராமேஸ்வரி இட்லி, மசாலா இட்லி, மினி இட்லின்னு விதவிதமாக இருக்குது. பட்டன் இட்லின்றது பதினாலு குட்டி இட்லிகளை கொண்டது. சாம்பாரில் தீவு போல் மிதக்க இட்லிகளை ஸ்பூனில் எடுத்து சிலர் உறிஞ்சும் பொழுது நான்கைந்து டேபிள்களுக்கு அந்த சத்தம் கேட்கும். தோசை இந்தியாவில் உள்ள எல்லா பகுதியினருக்குமே பிடித்தமான ஒரு உணவு. இது உடுப்பியில் தோன்றியதுன்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. ஆனால் சங்க இலக்கியத்திலேயே தோசையை பற்றிய குறிப்பு இருக்குதுன்னு கூறுறவங்களாம் இருக்காங்க. ஆரம்பத்தில் எளிமையாக ஆரம்பித்த தோசை பின்பு தோசை திருவிழா நடத்துகிற அளவுக்கு மசாலா தோசை, வெங்காய தோசை, கேரட் தோசை, தக்காளி தோசை, காலிஃப்ளவர் தோசை, கார தோசை, செட் தோசை, வடகரி தோசை, கொத்தமல்லி தோசை, கோதுமை தோசை, மைதா தோசை, ரவா தோசை, கறி தோசைன்னு பலவிதமாக அழைக்கப்படுது. ஆந்திராவில் பெசரட் தோசை ரொம்ப பிடிச்ச தோசை. பெசரட்டில் உளுந்துக்கு பதிலாக பாசிப்பயிறு கலந்து தயாரிக்கப்படுது. அதற்குள் நான் மசாலாவை வைப்பது போல் உப்புமாவை வச்சு அவங்க சாப்பிடுவாங்க. இட்லி, கடுபு, தோசை, அப்பம், வடை போன்ற தென்னிந்திய உணவு வகைகளுக்கு நீண்ட வரலாறு உண்டு என்று கேடி அச்சையான்றவர் தன்னோட இந்திய உணவு ஒரு வரலாற்று துணையேடு என்ற ஆங்கில நூலில் குறிப்பிடுறாரு. தமிழ் இலக்கியத்தில் பதினேழாம் நூற்றாண்டில் மச்ச புராணத்தில் தான் முதன் முதலாக இட்லி என்கிற பதம் குறிப்பிடப்படுகிறது. கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சுலேயும் ஆயிரத்தி அறுநூறுலேயும் இட்லியை நிலவோடு ஒப்பிட்ட உவமைகள் தென்னிந்திய இலக்கிய குறிப்புகள்லாம் கிடைக்குது.
இந்தியாவிலிருந்து அச அரசர்களோடு இந்தோனேஷியா போன ராஜ சமையல்காரர்கள் அங்கிருந்து ஆவியில் சமைக்கிற விதத்தை அறிஞ்சு திரும்பி வந்ததும் அதை பயன்படுத்தி இருக்கணும். கடுபுன்ற உணவு வகை இன்று உடுப்பி சிற்றுண்டி சாலைகளில் கிடைக்கிற முக்கிய டிஷ். பதினைந்தாம் நூற்றாண்டில் கன்னட இலக்கியத்தில் இது பற்றி குறிப்புகள்லாம் இருக்குது. தோசையை பற்றி தமிழ் இலக்கியத்தில் கிபி ஆறாம் நூற்றாண்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா அச்சையா குறிப்பிடுறார். அப்பம் குறித்து பெரும்பாணாற்றுப்படையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியாப்பம் குறித்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவை இதுவரை எந்த மாற்றமும் இல்லாமல் அதே தயாரிப்புடன் இன்றும் இருக்கு. இடியாப்பம் என்கிற உணவை இழை இழையா தேங்காய் பாலில் நனைத்து சாப்பிட விவரங்கள் சோழர் காலத்து குறிப்புகளில் காணப்படுகிறது. பிற்கால சோழர்கள் காலத்தில் அதிரசம் புழக்கத்துக்கு வந்துச்சு. வடையை பற்றி கிபி ஆயிரத்தி நானூறு வாக்கில் கன்னட இலக்கியத்தில் குறிப்பிடப்படுது. மத்தூர் வடையை மைசூர் வடை ரயிலில் பயணம் செய்கிறவங்க சாப்பிடாம இருக்க முடியாது. அதன் சரித்திரம் எண்பது ஆண்டுகளுக்கு முற்பட்டது. நிறைய வெங்காயத்தை வதக்கி ரவையோடு கலந்து சுடும் பொழுது ஒரு விசேஷ ருசி வந்துடுது. பஜ்ஜி தென்னிந்திய உணவு. இதே போன்றே ருசியுள்ள ஜப்பானிய உணவு தெம்புரா. அநேகமாக இந்தியாவுக்கு வந்த போர்த்துகீசிய மத போதகர்கள் அதை ஜப்பானில் அறிமுகப்படுத்தி இருக்கலாம். பாலாடை இன்று நம் உணவில் முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. குழந்தைகளுக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப பிடிச்ச உணவு. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் சில இடங்களில் கிடைத்த அது இன்று தட்டு விலாசில் கூட கிடைக்குது. சீஸ் அநேகமாக ஐரோப்பாவிலோ மத்திய ஆசியாவிலோ முதல்ல தயாரிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. பழங்காலத்தில் விலங்கு தோலினால் ஆன பாத்திரங்களில் தான் உணவுப் பொருட்களை வச்சு பத்திரப்படுத்துவாங்க. அவ்வாறு விலங்கின் வயிற்றுலேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு பாத்திரத்தில் பாலை சேமித்து வச்சாங்க. அது பாத்திரத்தோட தன்மையால் அதுலேருந்து வெளிப்பட்ட ரென்னட்ன்ற பொருளால் சீஸாக மாறுச்சு. அதை அவ்வாறு பத்திரப்படுத்திய அரேபிய வியாபாரி சுவையாக இருந்ததை பார்த்து மற்றவங்க கிட்ட அறிமுகப்படுத்தினாருன்னு சொல்லுவாங்க. கிமு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சீஸ் இருந்த விஷயம் கிரேக்க நாட்டு சுவரோவியங்கள் மூலமாக தெரியுது. கிரேக்க புனவியல்ல அதில் குறிப்பாக ஒடிசியில் சைக்ளோப்ஸ் பாலாடை தயாரித்ததை பற்றி குறிப்பிடுறாரு. ரோமாபுரி ஐரோப்பா முழுவதும் சீஸ் தயாரிக்கும் முறையை பரப்புச்சு. ரோமாபுரியின் வீழ்ச்சிக்கு பிறகு ஐரோப்பாவில் பாலாடை பலவித வடிவங்களை அடைஞ்சுது. கீழே நாடுகளில் ஐரோப்பிய கலாச்சாரம் பரவும் வரை பாலாடை பற்றி எதுவும் தெரியாது. அவங்க ஆட்சி செஞ்சப்போ தங்கள் தேவைக்கு பாலாடை தயாரிக்கும் பொழுது அது அவர்களிடம் பணி செய்தவர்களிடம் உணவு பழக்கமாக மாறுச்சு. உலகத்தோட முதல் பாலாடை தொழிற்சாலை சுவிட்சர்லாந்தில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்தாம் ஆண்டு தான் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் ரென்னட் அதிக அளவில் உற்பத்தி செய்யப்பட்டது. அது பாலாடை வரலாற்றில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்துச்சு. பாஸ்தான்ற உணவு வகை இன்று இளைஞர்களோட விருப்பம். மார்கோ போலோ சீனத்திலேருந்து பாஸ்தா சமையல் குறிப்புகளை கொண்டு வந்ததாக கூறப்படும் தகவலை இத்தாலியர்கள் முழுமையாக மறுக்கிறாங்க. மார்கோ போலோ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தைந்தில் தான் இத்தாலிக்கு திரும்பி வந்தார். ஆனால் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போதுலேயே இத்தாலியில் பாஸ்தா உற்பத்தி ஆகிவிட்டதுன்னு சொல்கிறாங்க. தால்முட் என்ற அரேபிய ஆவணத்தில் பாஸ்தாவை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அரேபியர்கள் தான் பாஸ்தாவை சிசிலிக்கு அறிமுகப்படுத்தினாங்கன்னு ஒரு வாதம் இருக்குது.
தக்காளி ஸ்பெயின் நாட்டுக்காரர்களால் கொண்டு வரப்பட்ட போது அதையும் சேர்த்து பாஸ்தா புதிய வடிவம் பெற்றது. தக்காளி சாஸ் இல்லாமல் பாஸ்தா இல்லாத நிலை உருவாகிவிட்டது. பொதுவாக பாஸ்தா இத்தாலிய உணவாகவே இருக்குது. அது எந்த அளவுக்கு அங்கே பிரபலம்னா உலக பாஸ்தா மாநாடு அங்கே நடைபெற்றது. இத்தாலியில் இத்தாலி பாஸ்தா சங்கம் என்ற அமைப்பும் இருக்குது. ரோமில் பாஸ்தா மியூசியம் இருக்குது. இதில் பழங்காலத்தில் பாஸ்தா தயாரிக்க பயன்படுத்திய எந்திரங்கள்லாம் இருக்குது. பாஸ்தாவை அமெரிக்காவுக்கு அறிமுகப்படுத்தியவர் தாமஸ் ஜெபர்சன். இவர் பிரெஞ்சு நாட்டு தூதராக பணியாற்றினார். இவர் அமெரிக்காவுக்கு திரும்பினப்போ மெக்ரோனி தயாரிக்கும் எந்திரத்தை தன்னோடு கொண்டு வந்தார். நேபிள்ஸில் ரெண்டாம் பிரெஞ்சு நாட்டு அரசர் மாவை பிசைஞ்சு வெட்டுவதற்கு வாக ஒரு எந்திரத்தை கண்டுபிடிக்க செய்தார். அதற்கு பிறகு நேபிள்ஸ் இத்தாலியின் பாஸ்தா மையமாக ஆயிடுச்சு. அமெரிக்காவின் சிவில் யுத்தத்தினப்போ மெக்ரோனி வெகுவாக பரவுச்சு. இத்தாலியர்கள் அதிக அளவில் அமெரிக்காவுக்கு பயணப்பட்டப்போ பாஸ்தா அங்கு பெரிய அளவில் தயாரிக்கப்பட்டது. பாஸ்தாவை பற்றி ஒரு சுவையான ஒரு கதைகளும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஆல்பர்ட்டோன்ற ரோமானிய உணவு விடுதியாளர் கர்ப்பமாக இருந்த தன் மனைவி பசியை முற்றிலுமாக இழந்ததால் அவருக்கு பசியும் தூண்டும் விதத்தில் ஒரு உணவை தயாரிக்க விரும்பினார். எனவே முட்டை, ஓடுகள், வெண்ணெய், பாலாடை போன்றவற்றை கலந்து பெட்டூசன் ஆல்பர்ட்டோ அப்படின்ற ஒரு புதிய உணவு வகையை தயாரித்தார். பாஸ்தா சாஸ் தயாரிக்கப்பட்டது குறித்த சம்பவங்கள்லாம் இருக்குது. இரண்டாம் உலகப் போரின் பொழுது இத்தாலியில் இருந்த அமெரிக்க சிப்பாய்கள் முட்டைகளையும் பேக்கன் என்ற பொருளையும் காலை உணவிற்கு கேட்டதாகவும் அவங்களுக்காக இத்தாலியர்கள் அதை உள்ளடக்கிய உணவை கண்டுபிடிச்சதாகவும் சொல்லுவாங்க. இன்றைய இளவட்டங்களுக்கு பிடித்த உணவு பீஸா. ஏதோ நேற்று தான் இதை கண்டுபிடிச்சது போல பெருமையோடு அத்தனை பலத்தையும் உபயோகித்து முள்கரண்டியில் குதறி சாப்பிட இவர்கள் படும் சிரமம் சில நேரங்களில் இவ்வளவு சிரமப்பட்டு ஒன்றை சாப்பிடணுமான்னு தோன்ற வைக்கும். பீஸான்ற வார்த்தை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுலேயே லத்தீன் மொழியில் இடம்பெற்றிருக்கு. தட்டையாக இருக்கிற ரொட்டிக்கு நேபிள்ஸ் நகரில் பீஸான்ற பெயர் பதினோராம் நூற்றாண்டுலேயே வழங்கி வந்திருக்கு. பெரும்பாலும் தெருக்கல்ல விற்று வந்த எளியவர்களின் உணவு அது. மலிவானதாகவும் சாப்பிட்டவுடன் வெகு நேரத்திற்கு வயிற்றை திம்முன்னு வச்சிருந்ததாலும் உழைப்பாளிகள் இது விருப்பமான உணவாக வச்சுருந்தாங்க. பதினேழாம் நூற்றாண்டில் வெள்ளை சாஸ் ஊற்றி சாப்பிடப்பட்டு வந்தது. காலப்போக்கில் எண்ணெய், பாலாடை, தக்காளி, மீன் ஆகியவற்றால் மூடப்பட்டு ருசியான உணவாக மாறுச்சு. பிரபல நாவலாசிரியர் அலெக்சாண்டர் டுமாஸ் விதவிதமான பீஸாக்களை பற்றி விவரிச்சிருக்காரு. இருபதாம் நூற்றாண்டில் இது பிரசித்தமான உணவாக உலகெங்கும் மாறிடுச்சு. நாம் நினைக்கிறது போல பீஸாவுக்கு சொந்த நாடு இத்தாலி அல்லன்றது சுவாரஸ்யமானது தான். ராணி மார்கரிட்டா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒம்போதுல தன் கணவரோடு தன் ஆளுகைக்கு உட்பட்ட இத்தாலி நாட்டை சுற்றி பார்த்தார். அப்போ விவசாயிகள் அகலமான தட்டையான ஒரு ரொட்டியை விரும்பி சாப்பிட்றதை பார்த்து தன் மெய்க்காப்பாளர் மூலம் அதை ஒன்று கொண்டு வருமாறு கட்டளையிட்டார். அவளுக்கு அது ரொம்ப பிடிச்சு போச்சு. மக்களோடு சந்திப்பு நிகழும் பொழுதெல்லாம் அதை அவள் ஆர்வமாக உண்பதை பார்த்து அரசு வட்டாரங்களில் முகச்சுளிப்பு ஏற்பட்டது. ஆனாலும் அரசிக்கு அதை கைவிட விருப்பமில்லை. தன்னோட ராஜ சமையல்காரருடன் அதை தன் சமையல் அறையிலே சமைக்கும்படி பணித்தாள். ரேப்பல் என்கிற அந்த தலையை தலைமை சமையலாளர் ராணி சாப்பிடுவதாயிற்றேன்னு தக்காளிகளாலும் பாலாடையாலும் துளசியாலும் அதை அலங்கரித்து தந்தார். கிட்டத்தட்ட அது இத்தாலிய நாட்டு கொடியின் வண்ணங்களை ஒத்திருந்தது.
அது ராணியின் விருப்பமான உணவாக மாறிப்போய் அங்கிருந்து பல்வேறு நாடுகளுக்கு பரவ ஆரம்பிச்சுது. ராணிக்கு பிடித்தது இத்தாலிய பிரஜைகளுக்கும் உயர்ந்த உணவாக தோன்றிய போது அது இத்தாலிய நாட்டு உணவாக கருதப்பட்டது. ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு pizza America, France, England, Spain ஆகிய நாடுகளுக்கு பரவ ஆரம்பிச்சுது. இத்தாலிய பகுதிகளை ஆக்கிரமித்த அமெரிக்க சிப்பாய்களும் ஐரோப்பிய சிப்பாய்களும் முதல் முறை பீஸாவை சுவைச்சு பார்த்தப்போ அவங்களுக்கு அது ரொம்ப ருசியாக இருந்துச்சு. அமெரிக்காவுக்கு திரும்பிய அவங்க அங்கே கடைகளில் இத்தாலியர்கள் விற்று வந்த பீஸாக்களை பெருமளவில் வாங்கி சாப்பிட்டாங்க. இப்போது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி சர்வதேச பீஸா தினமாக கொண்டாடப்படுது. சப்பாற்றியை பற்றிய குறிப்பு அபுல் ஃபசல் எழுதிய ஐனி அக்பரியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முழுவதும் கோதுமை மாவால் தயாரிக்கப்படுற ரொட்டி வகையை தான் சப்பாத்தின்றாங்க. கைக்குட்டையை போல எளிதாக தயாரிக்கப்படுற ருமாலி ரொட்டிகளும் உண்டு. தெற்காசியாவின் வடக்கு பகுதிகளை அதிகமாக விரும்பி சாப்பிடப்படுற உணவு வகை சப்பாத்தி. இன்று அது சிறிது சிறிதாக பல இடங்களுக்கும் பரவி உகாண்டா, கென்யா, தான்சேனியா போன்ற நாடுகள்லாம் பிரசித்தமாக இருக்குது. கென்யாவில் இருக்கிறவங்க அதை சுவையான உணவு பட்டியலில் வச்சுருக்காங்க. பராத்தான்றது பஞ்சாப் பகுதியில் தான் முதல்ல உருவாச்சு. இந்தியாவிலேருந்து புலம்பெயர்ந்தவர்கள் அதை மலேசியா, மொரீஷியஸ், சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. பராத்தாவிலும் ஏகப்பட்ட வகைகள் உண்டு. கோபி பராத்தா, ஆலு பராத்தா, தக்காளி பராத்தா, பன்னீர் பராத்தா, சில்லி பராத்தா, புதினா பராத்தா, சிலோன் பராத்தா என்று பல வகை வகைகள். இப்படி எத்தனையோ உணவு வகைகள் தினமும் உருவாகிட்டு இருக்கு. அதை மெருகேற்றுவதில் பயணத்தின் பங்கு பெரிது. புதிய உணவு வகைகள் உருவாகும் பொழுது நம்முடைய பாரம்பரிய உணவுகள் அன்றாட வாழ்விலிருந்து விடுபடாமல் பார்த்துக்கிறது அவசியம். ஏன்னா அதை ருசியை பிரதானப்படுத்தாமல் நல்வாழ்வை முன்னிலைப்படுத்துது. உயர்ந்தவற்றை புதுவெல்லாம் அடித்து செல்லாமல் தடுத்து காப்பது நம்மோட கடமை. அதே நேரத்தில் எங்கே போனாலும் என் மாநில உணவை தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிக்கக்கூடாது. நம் மாநில உணவே பல நாகரிகங்களின் பங்களிப்பில் உண்டானது தான். யாராவது ஒரிஜினல் இந்திய உணவு கிடைக்கும் என பலகையை தொங்க விட்டுக்கு சிந்து சமவெளி உணவகம்னு பேர் வச்சா வருகிறவர்கள் வயிறு பீடபூமி ஆகாது, கல்லாப்பெட்டியும் பள்ளத்தாக்கு போல ஆகிவிடும். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.